அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செஞ்ச மாதிரி பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்யலாம், பயனடையலாம். அதுவும் இந்த மிஹ்ராஜுடைய இரவு நீங்களும் அமல் செய்வீங்க, மற்றவங்களும் அமல் செய்வாங்க. நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுறதுனால அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் மன கவலையில் இருந்தும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானே. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். மிஹ்ராஜுடைய தினம் வரப்போகிறது இன்ஷா அல்லாஹ். இந்த இரவுல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைத்து நமக்காக அல்லாஹ் தொழுகை கொடுத்து ரசூலுல்லாஹை கண்ணியமாக அனுப்பிய ஒரு அற்புதமான இரவு தான் இந்த மிஹ்ராஜுடைய இரவு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பல சிறப்புகள் இருக்கும். மிஹ்ராஜுடைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் சூறாவையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேருக்கு நேராக இறைவனை சந்தித்த ஒரு மகத்தான ஒரு இரவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சிறப்பும் கொடுத்த ஒரு இரவு. நமக்கு கடமையாக்கப்பட்ட 5 நேர தொழுகை பரிசாக கொடுத்த ஒரு இரவு. வேறு எந்த ஒரு நபிக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷமான ஒரு பாக்கியத்தை நம்முடைய நபிக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சிறப்பு வாய்ந்த இரவு. அப்போ இந்த மிஹ்ராஜோட இரவை நம்ம வீணடிக்கலாமா? கண்டிப்பாக நம்ம அமல் செய்யணும். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு இரவு. இந்த அமலின் மூலமாக கூட நம்முடைய வாழ்க்கை நலமாக வாய்ப்பு இருக்குது. அதனால இன்ஷால்லா இந்த வாய்ப்பு அடுத்த வருடம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. அதனால் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க. கண்டிப்பாக இந்த மிஹ்ராஜுடைய தினம் அந்த ரஜப் 27 அன்னைக்கு இன்ஷால்லா மறக்காமல் இந்த அமலை முழுமையாக நீங்கள் செஞ்சுருங்க. செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. அல்லாஹ் கொடுக்காமல் இருக்க மாட்டான். கண்டிப்பாக நீங்கள் ஓதுற துஆவினாலும், நீங்கள் ஓதுற திக்ரினாலும், நீங்கள் ஓதக்கூடிய சூறாவினாலும், அதுவும் சிறப்பு வாய்ந்த சூறா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளை கூட விடாமல் ஓதக்கூடிய மகத்துவமும் சிறப்பும் நிறைந்த ஒரு சூறா தான். கண்டிப்பாக இந்த எண்ணிக்கை முறைப்படி இன்ஷால்லா ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நீங்கள் கேட்கும்போது, நீங்கள் கடனுக்காக இருந்தாலும் சரி, இனி கடன் வந்து நமக்கு அடையவே முடியாது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், கடன் வந்து அடைக்க வாய்ப்பே இல்லைன்றவங்க இதை நீங்கள் ஓதி வரும்போது அல்லாஹ் உங்களுடைய கடனை அடைப்பான். இந்த புனிதமான இரவின் பொருட்டால் நீங்கள் என்ன தேவை அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் உங்களுக்கு கொடுக்காம இருக்க மாட்டான். கண்டிப்பாக உங்களுடைய தேவை எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு துக்குரும் ஒரு சூறாவும் தான் சொல்ல போகிறேன் இன்ஷால்லா. இந்த முறைப்படி ஓதுங்க. ரஜப் 27 அந்த Mihraj iravu அன்னைக்கு, ரஜப் 26 முடியுது இல்லையா, முடிஞ்சு மஹரீபில் தான் 27 ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த மஹரீபில் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் முல்க ஓதுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஓதாமல் தூங்குனது கிடையாது. அந்த ஒரு நாள் கூட ஓதாமல் இருந்ததில்லை இந்த சூரத்துல் முல்க. நம்முடைய மிக மிக சந்தோஷன்றது நம்முடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தான ஒரு சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைக்க, நம்முடைய ஹலாலான தேவைகளும் நிறைவேற கிடைக்க இந்த சூரத்துல் முல்க முடிஞ்சளவு 11 தடவை ஓதுங்க. மஹ்ரீப் தொழுகையை தொழுதுட்டு இன்ஷால்லா சூரத்துல் முல்க ஓதுங்க. அதாவது ரஜப் 27 என்னைக்கு வருது அப்படின்னா புதன்கிழமை மஹ்ரீபிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ புதன்கிழமை மஹ்ரீபிலிருந்து வியாழக்கிழமை மஹ்ரீப் வரைக்கும் அந்த ரஜப் 27 இருக்கும். அப்போ அந்த அன்னைக்கு, அதுவும் புனிதமான வியாழன், அதுவும் நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நாட்களும் கூட, இன்னும் சொல்லப்போனால் அந்த அன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சளவு நோன்பு வைங்க. நோன்பு வச்சுட்டு இந்த சூறாக்களை ஓத நம்ம முயற்சி செய்யணும். அதிகமான திக்ருகளில் நம்ம ஈடுபடணும். அதில் ஒன்று தான் அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய அல்லாஹுடைய 99 திருப்பெயர்களில் சிறப்பான ஒரு பெயர் தான் யா பாரியூ யா அல்லாஹ், யா பாரியூ யா அல்லாஹ். 111 தடவை ஓத முயற்சி செய்யுங்க. நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை நீங்கி கிடைக்கும். எந்த ஒரு கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கி கொண்டிருந்தாலும், நீங்கள் நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை நீக்க அல்லாஹ் தஆலா உதவி புரிவான். நீங்கள் கடனுக்காக இல்லாமல் நீங்கள் நோய்க்காக இருந்தீங்க அப்படின்னா அந்த நோயிலிருந்து பரிபூரண உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பான். அந்த அளவுக்கு மகத்துவமும் சிறப்பும் நிறைந்த ஒரு இந்த மிஹ்ராஜுடைய இரவுல, அதுவும் இந்த புனிதமான சூறாக்களையும், அதுவும் அல்லாஹுவிற்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய அதிக சிறப்புகளை கொண்ட இந்த அஸ்மால் ஹுஸ்னாவுடைய சிறப்பு பெயரையும் நம்ம ஓதி கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். Mihraj iravu நம்ம பக்கத்திலே வந்து கொண்டு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த மிஹ்ராஜ் தினம் அன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பும் மகத்தும் மதிப்பும் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த மிஹ்ராஜுடைய இரவில் நம்ம அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடியவர்களாக நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் உதவி புரியணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க, உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பார்த்து பயனடைஞ்ச மாதிரி தான் மற்றவங்களும் பார்த்து பயனடையணும், அமலும் செய்யணும். அதனால தான் சொல்கிறேன். அதே போல் நீங்கள் பயன்பெற மாதிரி தான் நிறைய வீடியோக்கள் போட்டு கொண்டு வரோம். அதனால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த மிஹ்ராஜுடைய இரவில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து நம்முடைய வாழ்க்கையை அழகாக்குவானாக. சகல விதமான தீமைகளிலிருந்தும் பல முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீர்வை தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.